சந்தைக்கு வந்து டாப் குட்டி. இது எங்க மதுரை குட்டி அங்க உள்ளதானே?
இது கர்நாடகா.
கர்நாடகா குட்டிகள்னா ஒண்ணு ஒண்ணு கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்பு ஒவ்வொரு கடாய் ஒன்று 25ல வரும்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க? மதுரையா? சிவகாசி வியாபாரி. எவ்வளவு சொல்றீங்க ஜோடி?
ஜோடி 40,000 சொல்லுதோம்.
20 20 40ண்ணா. எப்படி இருக்கு அண்ணாச்சி டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும் கர்நாடகா குட்டி?
டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குமா? பல்லுலாம் எப்படி வயசு கீசுலாம்? இது இளங்குட்டி தானே?
இன்னும் பல் போடலண்ணே. விலை என்ன பல் போடல.
அப்ப என்ன ரகம் அண்ணாச்சி கர்நாடகனா தெரியலையா அதை பத்தி?
கர்நாடகா இது வந்து குங்குமாங்க.
இது பக்ரீத் அந்த சீசன்ல தான் இதோட மதிப்பு வேறல. சிலர் விரும்பினா
இப்போ கறிக்கு விற்கும்.
கறிக்க வித்துரும்.
கேள்வி 38 34 வரை இருக்கு. 35னா கொடுத்துடலாம்.
ஓகே, 1000 ரூபாயில தான் இருக்குண்ணா.
ஜோடி.
எல்லாரும் வந்து ஒரு டைம் நின்று பாத்துட்டுலாம் போறாங்கண்ணா. இது பந்தயத்துக்குலாம் ஆகுமா அண்ணாச்சி? பந்தயத்துக்குலாம் ஆகாதான்.
பந்தயத்துக்கு இது விரும்பி வாங்கி வளர்க்குறவங்களும் இருக்காங்க. இது நாங்கள் கறி கடைக்காரங்க, நாங்கள் கறிக்கு வாங்கிட்டு வந்தோம். அதில் பாதி இங்கே கொண்டு வந்திருக்கோம்.
எத்தனை எண்ணிக்கை இதுல?
இதில் 7 எண்ணிக்கை இருக்கு.
7 இருக்கு. 7 தான் கொண்டு வந்து மொத்தமே.
7.
சந்தைக்கு வந்து டாப் சூப்பரா இருக்குண்ணா. ஆட்டுக்கு கொண்டு போலாமா?
ஆட்டுக்கு நம்ம காடு தாங்காது, தாங்காது.
நம்ம காட்டு தாங்காது. கர்நாடகா குட்டி வந்து நல்ல கலர் குட்டிகள் சூப்பரா இருக்கு. எந்த ஊர் போகுது இது?
எல்லாம் உங்களை பார்த்து தான் வந்தாங்க ஒரு வாரத்துக்கு முதல்லயே. சரி சனிக்கிழமை வாங்க அப்படின்னு சரி நான் வந்து வாங்கியிருக்கு. கயத்தாறு.
கயத்தாறு
ஆமாம், கயத்தாறு குட்டி, பொட்டாட்டு குட்டி. சரின்னு வாங்கியிருக்குது. இது 11.75 வாங்கியிருக்கு.
ஒரிஜினல் பொட்டுக்கிடா.
ஆமாம், 12 ரூபா தாங்க பேட்டையோட.
போக்குவரத்து செலவோட 12,000.
12 ஆயிடுச்சு, அவ்வளோ.
இது எந்த ஊருக்கு போகுது?
இது வந்து திண்டுக்கல் போகுது.
திண்டுக்கல். எத்தனை எண்ணிக்கை அண்ணாச்சி?
29.
29.
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டிகளா இருக்குதுலாம்? பால் எதுவும் கொடுக்கணுமா?
பாலெல்லாம் கொடுக்க வேண்டாம், எல்லாமே பெரிய குட்டி, பாலுக்கு தேவையில்லை. அது எல்லாம் இற ஓட்டா திங்க.
நீங்க தான் முடிச்சு விட்டீங்களா?
ஆமாண்ணாச்சி,
வியாபாரம் குட்டிகள் வியாபாரமா? எது வியாபாரம்? நல்ல வியாபாரம்.
குட்டி தான் இன்னைக்கு வியாபாரமா இருக்கு.
வளர்ப்பு குட்டிகள் நல்ல வியாபாரம்.
ஆமாம், மழை வருது மழை வருதுன்னு வராமல் போயிட்டா கொஞ்சம் சூடாயிடுச்சு.
இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து வந்துட்டாங்க.
ஆமாம், இன்னைக்கு வாங்குறதுக்கு ஆள் நிறைய வந்துச்சு. ஆனால் குட்டி சூடாயிடுச்சு.
குட்டிகள் குறவு. இது எப்படி அண்ணாச்சி போனோம்னா எல்லா தீவனங்களும் எடுக்க ஆரம்பிச்சிருமா?
எல்லாமே எடுக்கும். எடுத்த குட்டி தானே வச்சு தான் வருது. ஆனால்
ஆனா கலர் தானா இது? இல்ல என்ன ஸ்பெஷல்?
கலர் எப்படி இருக்கு? அவர் பேர் சொல்லிட்டுன்னா நாலாவது தோல் பார்த்து நாலாவது தோல் வாங்கியிருக்கு. அவர் சொன்ன ரேட்டு, அவர் சொன்ன.
ஒரிஜினல் கயத்தார் குட்டியா?
ஆமாம்,
அண்ணாச்சியோட குட்டி தானா?
பசங்க பக்கத்துல வாங்கினேன்.
12 ரூபா.
பசங்க பக்கத்துல.
ஓ, அங்க உள்ள குட்டிகள் என்ன நல்லா இருக்குமா அண்ணாச்சி? வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்னா கலர் ஆனா சூப்பரா இருக்கு.
நல்லா நல்லா நல்லா.
சரி தம்பி பரவாயில்ல, அதெல்லாம் ஒரு மாதிரி நின்னா பரவ கொடுத்துட்டான்.
இதோட தாய் தப்பெல்லாம் நல்லா பருவாட்டு குட்டி.
நல்லா பரவாயில்ல.
பருவாட்டு குட்டி தான். எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
சரி
நம்ம கை தரலாம், நமக்கு தெரியுமில்ல, நம்ம வீட்டுக்கு வந்தீங்களா?
கண்டி கண்டி. அடுத்த வாரம் வரணுமா என்ன?
ஆமா, பக்ரீத்துக்கு வளர்த்து அவர் 50 குட்டி, இப்போ அவர் 20 குட்டி கிடக்கு.
ரெடி ஆயிட்டே இருக்குண்ணா.
சரி.
அண்ணாச்சி எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
17 குட்டிண்ணே.
17 குட்டி.
ஆமாண்ணே, வண்டியில் ஏற்றியாச்சுங்க.
எல்லாம் வண்டியில ஏத்தியாச்சா?
திருச்சிங்க.
டால்மியாபுரம் பக்கம்.
சிமெண்ட் பேட்டை டால்மியாபுரம் பக்கம். ஒரு குட்டிங்க 4000 சொன்னாங்கங்க. 4000 3500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க.
3800 500.
500ங்க.
எல்லாமே நல்ல ஒரிஜினல் பொட்டுக்குட்டி.
ஆமாங்க, ஒரிஜினல் போட்டுக்கிட்டேங்க.
அங்கிருந்து வாரவங்க நிறைய பேர் இந்த கொடியாடு தான் வாங்குவாங்க. நீங்க எட்டயபுரம் பொட்டுக்குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஒரு ஆசைக்கு வளர்க்குறதுக்கு வாங்கிருக்கோங்க. கொடியாடு எங்கள் ஊரில் வெள்ளாடு இருக்குங்க, இந்த பொட்டுக்குட்டி இல்லைங்க.
உங்க ஊர்ல இதை வளர்த்து வித்துடலாமா அண்ணாச்சி?
விற்கலாங்க, மக்கள் விரும்புகிறாங்க.
விரும்புதாங்களா மக்கள்? யார் வளர்ப்பா இதுல?
இது நான் தான் வளர்ப்பேங்க.
அக்காவா நீங்களா?
நான் தான் மேய்ச்சலுக்கு போவேன். அவங்க வந்து வீட்டில் அரிசி கிரிசி வைக்க அவங்க பார்த்துக்குவாங்க.
ஓகே, ரெண்டு பேருமே பாப்பீங்க.
ஆமாம்
ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தாதான் சக்சஸ்.
ஆமாம்,
எப்படி உங்க ஊர் சந்தைக்கும் உங்க உள்ள சந்தைகளும்
எல்லாம் ஒரே மாதிரி தாங்க. அங்கேயும் இப்படி தாங்க. ஏன்னா கொஞ்சம் இந்த விலை கூடங்க. ஆ கொடுத்து ஆமாங்க, கொடுத்தங்க.
கொஞ்சம் இன்னைக்கு விலை கூடுதல், வளர்ப்பு குட்டிகள் விலை கூட. நிறைய பேர் வந்துட்டாங்க நினைக்கிறேன். வெளியூர்ல இருந்து நிறைய வந்த மாதிரி இருக்குண்ணே.
ஆமாங்க, இந்த பொட்டு குட்டிக்காக ஆசைக்காக வந்தாங்க. நாங்களே உங்கள் சேனலை பார்த்து ஒரு வருஷமாக பார்த்து இப்போ 4 வாரமாக வந்துக்கிட்டு இருக்கோங்க.
இப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்றீங்களா?
ஆமாங்க, ஒரு வருஷமா.
என்ன தீவனம் கொடுத்தா நல்லா வளரும் என்னாச்சு உங்க இது? ஒரு மட்டும்
எங்கள் இதில் புல்லு நல்ல புல்லு நிறையா இருக்குங்க. சோளக்காடு, பருத்தி காடுங்க, அரிசி, புண்ணாக்கு, மக்காச்சோளம் இருக்குங்க.
தோட்டம் எதுவும் இருக்கா? தோட்டம் இருக்குங்களா? தோட்டம் இல்லையா? தோட்டம் இருக்குது.
சோளக்காட்டுலேயே சின்ன குட்டி தானேங்க. மக்காச்சோளத்தில் உள்ளுக்கு விட்டுருங்க, அது பாட்டு பொறுக்கிட்டு வருங்க, மேய்ஞ்சிட்டு வருங்க. புல்லு அடியில் கீழே கிடக்குங்க. சோளம் பெருத்துக்கும், அதனால மேய்ஞ்சிட்டு அது பாட்டுக்கு வந்துருங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? எட்டையாபுரத்துக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்திருக்குங்க.
வந்திருக்கீங்க.
இதோட 4வது ட்ரிப்புங்க.
4வது டைம். 3 டைம் எப்படி இருந்து வெற்றிகரமா இருந்தா எப்படி ஜெயிச்சிங்களா? மத்தவங்களுக்கு ஒரு இது சொல்றீங்களா?
இல்லை, வாங்கி வளர்க்குறோங்க. எல்லாம் குட்டி பரவாயில்ல, கலர் பரவாயில்ல, எட்டயபுரத்தில் இங்கேருந்து போய் கொண்டாந்துட்டீங்க சாமர்த்தியம்னு சொன்னாங்க.
சந்தோஷமா வாங்கிட்டு போறாங்க, ஓரளவு லாபம் தான்.
ஆ ஆமாம், நான் என்ன விற்கலைங்க, ஏன்னா என் யூஸ்க்காக வாங்கிட்டு போகிறோங்க.
இனிமே எப்போ விற்பீங்க? அப்ப எல்லாமே சேர்த்து 3 பேர்த்தையும் வாங்கினதா?
இது வந்து இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும்.
பக்ரீத்து.
ஆமாங்க, பக்ரீத்து.
பக்ரீத்ல உங்க ஏரியால 2 பல்லு எல்லாம் கேட்பாங்களா? 2 பல்லு போட்டுக்கணும், ஒரு வருஷம் ஆகணும் அப்படிலாம் கேட்பாங்கல்ல?
ஆமாம், கேட்பாங்க. அது பார்ப்போம், இல்லாட்டி சந்தைக்கு இதே மாதிரி சந்தை வியாபாரவங்களுக்கு வச்சுக்குவாங்க.
வித்துடலாம். ஆனா இன்னைக்கு வந்து நல்ல பெரிய கிடா.
ஆ, ஆட்டுக்கு ஆகும்.
ஆட்டுக்கு ஆகுமா? ஆட்டுக்கு ஆகும்.
ஆகும்.
பல்லு எத்தனை பல்லு அண்ணாச்சி?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு தானா?
4 பல்லு தான்.
4 பல்லு முரட்டு கிடா.
குருவிச்சால வேலாயிரம்.
சொந்த கிடா தானோ? விவசாயி தானே நீங்க?
சொந்த கடாய் தான். ஆட்டில் உள்ள கடாயி 20 ரூபாய்க்கு விற்கணும்னு பார்த்தோம். கொஞ்சம் குறைச்சி கேட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு வரோம்.
நல்ல கிடாவா இருக்கா? ஏன் குடுக்கீங்க? வச்சுக்கலாம் இன்னும் கொஞ்சம். 4 பல்லு தான்.
அதான் கொண்டு போகிறோம். விலை குறைச்சி கேட்டோன்னு கொண்டு போகிறோம்.
இன்னைக்கு அப்ப என்ன வியாபாரம் நடக்கு? செம்மறிகளை குட்டிகள் வியாபாரம் நடக்கா?
குட்டியில் வியாபாரம் பரவாயில்ல.
குட்டிகள் நல்ல வியாபாரம்.
ஆமாம்
50 100 சில வண்டியில ஏத்தி போகுதா?
ஆமாம், அது நல்லா விற்கிது.
இது ஒரிஜினல் பொட்டு தானா?
ஆமாம், ஒரிஜினல் பொட்டு.
பொட்டு
ஆமாம், இங்கே தான் வாங்கினது சின்ன குட்டியில்.
எட்டயபுரத்துல வாங்கினது. உங்க ஆட்டுல எவ்வளவு நாள் கிடந்துச்சு இது?
நம்ம ஆட்டிலே 1.5 வருஷம்.
1.5 வருஷம் ஆயிட்டு.
1.5 வருஷம்.
2 வருஷத்துக்கு ஒரு நாள் கிடா மாத்துவீங்களா நீங்க?
ஆமாம், ஆடு கம்மியாக இருக்கு. மழையில கொஞ்சம் ஒரு 10-15 சேதாரம் ஆயிட்டு. கிடாயி 2-3 கிடக்கு. ஒன்றுக்கு ஒன்று சண்டை ஓட்டு கிடக்கு.
ஒண்ணுக்கு ஒண்ணு முட்ட ஆரம்பிச்சிட்டு.
ஆமாம், நீ இதை கொண்டு போய் காலை கெட்டி தான் ஆட்டோட விடணும்.
எத்தனை ஆட்டுக்கு ஒரு கிடா சரியா வரும் அண்ணாச்சி?
ஆடு 60 ஆடு இருக்கும்.
60 ஆட்டுக்கு எத்தனை கிடா தேவைப்படும்?
60 ஆடுக்கு ஒரு கிடாயே போதும்.
30 கொண்டு சொல்றாங்களா? 2 போதாதா?
30க்கு ஒன்று இருந்தால் தான் சிக்கலாகுது. ஒன்றுக்கு ஒன்று பாஞ்சு நிற்குது.
செம்மறியில இப்ப ஒரு 50க்கு ஒண்ணு தான் கரெக்ட்.
ஆமாம், 50க்கு ஒன்று இருந்தால்.
50 ஒண்ணுக்கே போதும்னா
ஆமாம், இது பிராயம் பார்த்தீங்களா, பல்லு 4 பல்லா, அதனால நிற்க மாட்டேங்க.
சூப்பர் கிடா. நல்லா நீளவாழ நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், இருக்கிற ஆடு 36 ஆடுல 20 ஆடு தான் பலனு. 20 ஆடும் பலனாயிட்டு நம்ம இது பூரா புள்ளியா இருக்கு, கொஞ்சம் நாளாய்த்தான் பயிராகும்.
பிடிக்க முடியுமா ஒரு ஆடு? பிடிக்க முடியலையா? இழுக்கா தூக்குதா?
முடியாது முடியாது. குட்டிகள் தான் நல்ல விலைக்கு விற்க. குட்டிகள் செம்பரியாடு, கிழட்டாடு கிழட்டாடு, சாவாடு கீவாடு தான் ஓடி ஓடி வாங்குறாங்க.
கறிக்கு வைக்குதுன்னு
ஆமா, நல்ல உருப்படியெல்லாம் வாங்க மாட்டீங்க.
ஆட்டுக்குள்ளது யாரும் விரும்பல.
ஆமா.
ஒரு செம்மறி ஒரு வெள்ளாட்டு குட்டினா செம்மறி குட்டி பெட்டையா கிடாவா?
ஆமாண்ணா. செம்மறி குட்டி வந்து கிடா குட்டிண்ணா.
கிடா குட்டி.
ஆமாண்ணா.
என்ன கலர் அண்ணாச்சி? டார்க்கா இருக்கா?
கருப்புல புள்ளின்னு வாங்கண்ணா. 5500 சொன்னாங்கண்ணா, 4500 வாங்கியிருக்குண்ணா.
4500.
ஆமாண்ணா.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது நத்தம்ண்ணா, திண்டுக்கல் மாவட்டம்ண்ணா.
திண்டுக்கல் மாவட்டம்.
ஆமாண்ணா.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
அது 4 குட்டிண்ணா.
இது எப்படி அண்ணாச்சி எவ்வளவு ரேட்டு?
அது ஒன்று வந்து 4000 ரூபா ரேட்டுண்ணா.
ஒரு குட்டி 4000 ரூபாய்.
ஆமாண்ணா.
பெட்டையா கிடாவா?
பொட்டண்ணா பூராமே.
இது பொட்டை, வளர்ப்புக்கு போகுது.
ஆ, வளர்ப்பு போகுதுண்ணா.
ஒரிஜினல் கொடியாடு.
ஆமாண்ணா.
திண்டுக்கல்ல இருந்து எட்டயபுரத்துக்கு வந்திருக்கீங்களா?
சும்மா அந்த நல்லா இருக்குண்ணா, குட்டி நல்லா இருக்கனால வாங்கலாம்னு வந்திருக்கோம்ண்ணா.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி நீ வாங்க, அதுல எப்படி அண்ணாச்சி லாபம் கிடைச்சிங்களா?
முதலே வந்து வாங்கியிருக்கோம்ண்ணா.
முன்னாடி வாங்கினீங்களா?
நம்ம வளர்த்து வளர்த்து குட்டியை போட்டு பண்ணா தானே விற்கிறது.
வளர்த்து வளர்த்து விற்பீங்க.
ஆமாண்ணா.
இது பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
இல்லைண்ணா, பால் வேற மேயும்ண்ணா.
இறம் மேயும்.
ஆமாண்ணா.
சூப்பர் கலர்னா.
ஆமாண்ணா.
இது உங்க விலை எவ்வளவு?
இது 4500ண்ணா.
4500 முடிஞ்சது.
ஆமாண்ணா.
உங்க மதிப்புனா கரெக்டா ஒரு 4 ரூபாய் காணுமா?
4 ரூபாய்க்கு வாங்கலாம்ண்ணா. இன்னைக்கு ஒரு 500 கூட தானே.
ஒரு 500 ரூபா கூட போதுமா?
ஆமாண்ணா.
இன்னும் வாங்கணுமா?
போதும்ண்ணா, நீ அடுத்த வாரம் வந்து பார்த்துக்குறோம்.
ரெண்டு எட்டயபுரம் பொட்டு கிடா
கிடா குட்டி தாங்க. குட்டி தான்.
கிடா குட்டி தான்.
ம், பேர்வன்பட்டி 4 குட்டி வாங்கியிருக்கேன்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க? எவ்வளவு சொன்னாங்க? ஒரு குட்டி எவ்வளவுல முடிஞ்சு?
12 ரூபா சொன்னாங்க, ஜோடி 10 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
ஜோடி 10 ரூபா.
ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஒரு 3 எப்படிப்பா எத்தனை மாதம் குட்டி?
பால்லாம் கொடுக்காண்டால?
போட்டுக்க வேண்டாம், மேய்ச்சல் குட்டி தான்.
வளர்ப்பு குட்டிகள் எப்படி இருக்கு இன்னைக்கு?
நல்லா சூட்டாக தான் இருக்கு. நல்லா ஒரு ஆமாம்.
5 ரூபா விலை குறவு தானே? 4 போதுமா? இன்னும் வாங்கணுமா?
வாங்குவேன் சார், வாங்குவோம் சார். இன்னும் வாங்க வேண்டியிருக்கு.
எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்?
ஆமாம், ஒரு 10 குட்டி வாங்கணும். அப்போ தான் ஒரு ஆள் மேய்க்கிறதுக்கு நல்லா கரெக்டாக கட்டுப்படி ஆகும்.
குட்டி வாங்கணுமா? நீங்க தான் மேய்ப்பீங்களா?
ஆமாங்க.
மேய்ச்சல் தான் உண்டா?
இல்லை மேய்ச்சல் விடுவேன், நான் காடை அழியிற நேரம் தானே.
எப்போ விற்பீங்க? விற்பனை பண்றது பக்ரீத்.
ஒரு 6 மாதம் ஆகும். ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா வரும்.
இந்த ரகங்கள் நல்லா வளருமா? பெருசா வருமா?
பொட்டுக்குட்டி மதிப்பு இல்லை.
ஜம்முன்னு வரும்.
ஆமாம், மயிலம்பாடிக்கு பொட்டுக்குட்டி நல்லாயிருக்கும்.
அது நல்லது.
மயிலம்பாடிக்கு இது நல்லது.
விற்க பட்சத்தில் எவ்வளவு ரேட் வரும் அண்ணாச்சி? அதை மட்டும் சொல்லிடுங்க.
நம்ம 5 ரூபாய்க்கு வாங்கினா 10 ரூபாய்க்கு விற்கலாம்னாச்சு.
விற்கலாம்.
ஆமாம்.
போன வருஷம் வித்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி இப்படி வித்திருக்கீங்களா?
ஆ, விற்றுருங்க. இதே மாதிரி வளர்த்து விற்போம்.
இது எத்தனாவது பேட்ச் அண்ணாச்சி? எத்தனாவது பேட்ச் இது?
இது 3வது பேச்சு.
மூணாவது பேட்ச்.
ம், எனக்கு 65 ஆச்சு.
வயசு என்னாச்சு உங்களுக்கு? 65.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
65லயே ஆடு மேல பிரியம். இருக்கீங்களா?
அண்ணா வணக்கம். நம்ம வந்து எங்க இருந்து வர்றோம்னா மதுரையில இருந்து வர்றோம். அம்மன் ஃபார்ம்ஸ் மதுரை. மதுரையில நம்ம அழகர்கோயில் ரோட்ல சூர்யா நகர்ல இருக்கு.
இருக்கு. எவ்வளவு குட்டிகள் கிடக்கு?
ஆமா, குட்டிகள் நம்மகிட்ட வந்து பொட்டுக்குட்டியில இருந்து அனைத்து வகையான சண்டை கடா குட்டியும் எட்டையாபுரம் குட்டி ஃபுல்லா ஒரிஜினலா கடாயில இருந்து அப்படியே நமக்கு வந்து அப்படியே நம்ம ஹோல்சேல் விலையிலே நம்ம கொடுக்குறோம்.
என்ன ரகங்கள் எல்லாம்? இது விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கீங்களா இல்ல வாங்கிட்டு போறீங்களா?
இல்ல, நம்ம வந்து விற்பனைக்கு இதை பண்ணையில இருந்து நேரடியா வர்றதுதான்.
பெட்டை ஆடுகள் கிடக்கா உங்ககிட்ட?
பெட்டை ஆடுகள் நம்மகிட்ட நிறைய இருக்கு.
எட்டயபுரம் பெட்டை ஆடுகளா?
ஆமா, எட்டயபுரம் பூரா பெரிய பெரிய ஆடுகள், நல்ல வளமான ஆடுகளா இருக்கு. அதனுடைய குட்டிகள் தான் பூராமே. நம்ம வந்து 4500 தான் கொடுக்குறோம். ஜோடி 9000.
ஜோடி 9000.
ஆமா, அந்த லைனுக்கு கொடுக்குறோம். ரொம்ப பூராமே அருமையான குட்டிகள். இப்ப நம்ம தேவைப்படுவார் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
இது தாயாடுகள் எல்லாமே எங்க உள்ளது?
தாயாடுகள் எல்லாமே நம்ம இங்கே எட்டையாபுரம் பூராமே, தூத்துக்குடி இந்த இதோட சேர்ந்தது. இது பூரா 2.5 3 மாசம் குட்டி.
அப்படியா? பால் கொடுக்காண்டாமா? இது கொஞ்சம் பொடி
2.5 மாசம் அதெல்லாம் எதுவும் வேண்டாம். கொலை கிளையெல்லாம் கொடுத்தா ஜம்முன்னு அடிக்கும்.
சிலது நல்ல கலர் இருக்குல்ல.
ஆமா ஆமா, ஃபுல்லா அதுக்கு தான் கண் கருப்பு அது.
ஓ, இது வெள்ளையா இருக்க கண் கருப்போ?
கண் கருப்பு அது.
அந்த கடைக்கு அனல் பறக்கும்.
ஆமா ஆமா, விரும்பி வாங்குவாங்க.
இதை சிலர் விரும்புவாங்களா? நான் கலர் இல்லைன்னு நினைச்சேன், கண் கருப்பா இருக்குன்னா.
ஆமா, நம்ம அந்த அழியும் தலைமுறைய நம்ம காப்பாத்துறது நம்ம வேலை.
மீட் எடுக்கணும்.
ஆமா, இதுதான் மீட்டெடுக்கிறதுக்கு.
நீங்க எத்தனை கொண்டு வந்தீங்க?
75 குட்டி கொண்டாந்தோம்னே.
என்ன வித்துட்டா?
ஆமா, எல்லாம் வித்துருச்சு.
குட்டிகள் வியாபாரம் நல்லதுன்னு வியாபாரி நீங்க
நல்லா இருக்கும்.
கச்சேரி தளம் வரும்.
எல்லாம் உங்க குட்டி தானா?
என் குட்டி தான்.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
13 குட்டி.
எவ்வளவு கேட்காங்க? நீங்க எவ்வளவு சொல்றீங்க?
9 ரூபா சொல்லி 8000க்கு வித்துருக்கு. 8000க்கு வாங்கின விலைக்கே வித்துருக்கு இன்னைக்கு. அது வெறும் 10 ரூபா தான் அட்வான்ஸ். இன்னும் ரூபா வரல, ஒன்றும் ஏறல. அடுத்த வாரம் தான் ரூபாய். நட்டத்து தான் வித்துருக்கு.
ஐயோ, இன்னைக்கு வளர்ப்பு குட்டிகள் நல்லா லாபம்லாம் சொன்னாங்க.
நட்டமியா பொய் சொல்லி என்ன போய் பலாச கோனாரு.
என்ன இதெல்லாம் என்ன ரகங்கள் அண்ணாச்சி? பொட்டு குட்டி தானா?
பொட்டு இருக்கு, இருபிறவி இருக்கு.
மதுரை குட்டியும் கிடக்குறேன். அடிக்கருப்போ ஏதோ சொல்லுவாங்கல்ல, எல்லாம் கிடாதான்.
இந்த இருக்கு அடிகருப்பு. எல்லாம் கிடாய் தான். 13 கிடாய் தான்.
வளர்த்தா எப்படி அண்ணாச்சி நல்ல லாபம் கிடைக்குமா?
அது நல்லா கிடைக்கும். நல்ல ரகம்.
Thank you
இன்னைக்கு நமக்கு மார்க்கெட் காணாது. பொய் சொல்லவா.
அண்ணாச்சி. எத்தனை குட்டி? 4 குட்டியா?
4 குட்டிண்ணே.
இடையில கூட்டமா இருந்தாங்களா? எவ்வளவு கேட்டாங்க ரேட்டு?
ரேட்டு 12 ரூபாய் கேட்காங்க.
விலை குறைச்சு கேட்டாங்களா?
ஆமாம், நாங்கள் 13 ரூபாய் சொல்கிறோம்.
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி 4 குட்டியும்? 13.
ஆமாம்,
ஓகே, எத்தனை மாசம் குட்டிகள்?
இது 3 மாதத்து குட்டி.
என்ன ரகங்கள் எல்லாமே?
ரகம் நாட்டுக்குட்டி, பொட்டுக்குட்டி, நாட்டுக்குட்டி.
ஒரிஜினல் பொட்டு.
ஆமாம், ஒரிஜினல் பொட்டு. நம்ம மஞ்சானாக்கி குட்டி.
ஏன் 4 தான் கொண்டு வந்திருக்கீங்க? நிறைய கொண்டு வரலாம்.
நம்ம குட்டி தான், நம்ம குட்டி தானே.
சொந்த குட்டி தான்.
சொந்த குட்டியை கொண்டு வந்திருக்கேன். விவசாயம் தானே.
சொல்ற விலை எவ்வளவு இது?
12 ரூபான்னு விட்டுருவோம்.
6 ரூபா வச்சு எதிர்பார்க்கீங்க.
ஆமாண்ணே,
அங்க ஊர்ல எத்தனை குட்டி அண்ணாச்சி வளர்க்கீங்க?
ஊரில் ஒரு 30 குட்டி கிடக்குண்ணே. போகிறோம், பெரிய குட்டி தான்.
இது போன உடனே என்ன எல்லா தீவனமும் எடுத்துக்கிடுமா அண்ணாச்சி?
ஆமாண்ணே, அரிசி அரிசி
இல்ல போட்டு ஒரு 4 மாசம் கழிச்சு வளர்த்தா இதோட இதே வேற தானே.
ஆமாம், ஆமாண்ணே, வேற தானே. அதானே குட்டி டக்குன்னு விலைகள். நம்ம குட்டின்னா அது ஒரு தினுசா இருக்கும்.
இப்படி நீள வாழ நல்லா இருக்காது, கலரும் நல்லா இருக்குண்ணா,
ஜம்முன்னு இருக்கும்ண்ணே, நல்லா இருக்கும். ஒரு மாசம் போனோன்னா குட்டி ஒன்று 12 ரூபாய்க்கு விற்கலாம் ஒரு குட்டியாவும்.
நல்லா வளரும்.
ஆமா, ஒரு வருஷம் வச்சிருந்தா 1 லட்சம் தான் ஒரு குட்டியாவும். ஆமா, அந்த அந்த லைன்ல வந்துடும். கிடாயே 1 லட்சம் ரூபாய் வாங்கி போட்டிருக்கோம்.
1 லட்ச ரூபா கடை கிடக்கும்.
ஆமா, ஆடு வச்சிருக்கோம்.
அப்படியா?
ஆமாண்ணே, கிடா 1 லட்சம் ரூபா கிடாய்.
உங்க கிடா 1 லட்ச ரூபா கிடா அதுல உள்ளது வருங்கிடா கவப்பங்கிடானா?
ஆமாண்ணே, 1 லட்சம். ஆமா, பெரிய கிடாய். ஆமாண்ணே,
சரி, கொண்டு போனா வளர்த்தவங்களுக்கு லாபம் தான்.
ஆமாண்ணே, லாபம் தானே.
ஜோடி 11 ரூபா.
11 ரூபா சொல்லுதீங்க. ஒரு 10 ரூபா ரேஞ்சுனா கொடுத்துடலாம்.
ஆமாம், 10 ரூபான்னு கொடுத்துருவோம்.
எத்தனை குட்டி இருக்கு?
6 குட்டி இருக்கு.
ஆமா.
எத்தனை மாசம் குட்டிகள்? கொம்பு இருக்கா? லைட்டா கொம்பு இருக்குது.
ஆமா, கொம்பு இருக்கு, எல்லாம் கொம்பு வந்துருச்சு.
மக்கள் வாங்கும் போதுல கொம்பு இருக்கான்னு பார்த்து வாங்கணும்னா ரொம்ப பொடி குட்டியை பால் குட்டியை வாங்கிட்டு கஷ்டப்படக்கூடாது.
ஆமா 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 ஆமா.
அண்ணாச்சி செம்மறி நல்ல வியாபாரம்னு சொன்னாங்களா?
இது பொம்மையாபுரம்.
நீங்க அப்படியே பிடிச்சிக்கிட்டே எல்லாம் இருக்கீங்க.
ஆமா, வியாபாரம் சுமார் தான். வியாபாரம் சுமார்.
இப்படி 10 ரூபா கூட கொடுத்துடலாம்.
ஆமா, 10 ரூபா கொடுத்துடலாம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
6 தான் கொண்டு வந்திருக்கு, 6 அப்படியே நிக்கி.
காரணம் கலர் குறவா கொஞ்சம் கலர்லாம்.
ஆமா, கலர் கொஞ்சம் அழுக்கு நிறமா இருக்கணும்னா பின்னடிக்காங்க.
அண்ணாச்சி எத்தனை குட்டி கிடக்குதுல?
100 குட்டி. இதில் இந்த வண்டியில் 50 குட்டி, அந்த வண்டியில் 50 குட்டி.
எல்லாம் என்ன ரகங்கள்?
எல்லாம் மயிலம்பாடி. இதெல்லாம் இங்கிட்டு சாயல்குடி பக்கம் உள்ளது.
ஓ, நல்லா வளருமா?
நல்லா வளர்கிற குட்டி.
எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
ஏன்னா இது ஒரு 4 மாதம் குட்டி இருக்கும்.
கொம்புகள் வந்திருக்கா?
வந்திருக்கு, ஒன்று ரெண்டுக்கு வந்திருக்கு, ஒன்று ரெண்டுக்கு வராமல் இருக்குது.
எந்த ஊருக்கு போகுது?
இது தேனி பக்கம் போகுதுண்ணே.
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாண்ணே.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
அண்ணா நம்ம எட்டையாபுரம் தான்.
செம்மறிகள் வரத்து எப்படி இருக்கு இன்றைக்கு?
ஏன்னா இந்த வரத்து நல்ல வரத்து, முக்கால்வாசி அழிஞ்சிருச்சு. எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க.
மணி எத்தனை? 4 தானே ஆகுது.
4 தான் ஆகுது.
4 மணிக்கு அழிஞ்சிட்டா?
4 மணிக்கு அழிஞ்சிட்டு.
ஓ, ரொம்ப பேர் வந்து வாங்கிக்க நிறையா.
பூரா பக்ரீத்து கணக்கு பண்ணி பூரா பாய்மாருங்க வந்து நிறையா பேர் வாங்கியிருக்காங்க.
ஓ, இப்போ பிடிச்சா பக்ரீத்துக்கு கரெக்டா இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
இது வளர்ந்துரும் அண்ணாச்சி பக்ரீத்துக்குன்னா? இது அதுக்குள்ள எதுக்கு வா
ஏன்னா இது நாங்கள் வந்து பண்ணை முறையில் வளர்க்கோம். அதனால் வந்து இது உண்டாயிரும், டப்புன்னு உண்டாக்கிரும்.
4 மாசத்துல உண்டாக்கிடுவீங்க. அதுதான் அவன் திறமை.
ஆமாம்.